வணக்கம், நான் ரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: ஆயுள் 100 தரும் அடுப்பில்லா சமையல். அடுப்பின் மூலம் சமையல் செய்யும் போது காய்கனி அகலை பொருட்களை வேக வைக்க வேண்டியிருக்கும். இதனால் சத்துக்கள் முழுமையாக மனித உடலுக்கு கிடைக்காமல் போகலாம். இதற்கு மாற்றாக உள்ளதுதான் அடுப்பில்லா சமையல். இந்த சமையல் கலை குறித்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு உட்பட மாரத்தாண்டம் அருகே உள்ள பள்ளியாடி பழைய கடைகளை சேர்ந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் we. Justin என்பவர் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார். அவரிடம் பேசிய போது, எனது உடலில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வந்தேன். அதே நேரத்தில் மருந்துகளை விட உணவுதான் மருந்து என்ற மனித தன்மையை தளப்பட்டிருந்தேன். அதற்காக உணவுகள் மீது அதிகமான தேடல் ஏற்பட்டது. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன் கோபம் புத்தூர் அணைக்கட்டி சிறுவாணி ஆற்று கரையோரம் அமைந்துள்ள ருத்ரமாரா பவுண்டேஷன் என்ற அமைப்பு சார்பில் 3 நாள் நானும் எனது மனைவி விஜியும் அடுப்பில்லா சமையல் என்பது குறித்து கற்றுக்கொண்டேன். இதன் பின்னர் அன்றாட மக்களுக்கு விழிப்புணர்வை அளித்து வருகின்றோம். இதில் கூட்டு பொரியல், இட்லி, சாதம் உள்பட 100க்கு மேற்பட்ட வகையிலான சமையல் செய்யலாம். பழங்கள், காய்கறிகள், தாது உப்புக்கள் அதிகம் இருக்கும் கேரட், வெள்ளரிக்காய் உள்ளிட்டவற்றை பச்சையாக எடுத்து சாப்பிட்டால் அதில் இயற்கையான சுவை இருக்கும். பீட்ரூட், வாழைப்பழம், புடலங்காய் உள்ளிட்டவற்றை பச்சையாக சாப்பிடுவது சற்று கடினமாக இருக்கும். ஆனால் எல்லா காய்கறிகளையும் பக்குவப்படுத்துவது சுலபம். புடலங்காய், வாழைக்காய், பீட்ரூட் போன்றவற்றை இந்து கலந்த நீரில் ஊற வைத்தால் சிறிது நேரத்திலே சாப்பிடும் பக்குவத்துக்கு வந்துவிடும். அடுப்பில்லா சமையல் மூலம் கேரட் பொரியல் செய்து கேரட்டை சிறு சிறு துண்டுகளாக நறுக்க வேண்டும். அதை பக்குவப்படுத்த எலுமிச்சை சாறு, இந்த இரண்டையும் சேர்க்க வேண்டும். 5 நிமிடங்களில் அவை பக்குவப்படும். இவ்வாறுடன் இஞ்சி சாறு, சுவைக்காக சிறிதளவு சீரகம், நல்ல மிளகு பொடி, தேங்காய் துருவல், கருவேப்பிலை சேர்த்தால் அடுப்பில் வைத்து சமைக்கும் கேரட் பொரியலை விட அருமையாக இருக்கும். தேங்காய் பால் என்பது தாய்ப்பாலுக்கு அடுத்து அதிக சக்தி நிறைந்தது. தேங்காய் பாலை சூடுபடுத்தாத வரை அது அமிர்தம். தேங்காய் பாலில் தான் பெரும்பாலான உணவுப் பொருட்கள் அடுப்பில்லா சமையலில் சேர்க்கிறோம். காலை உணவுகள், கஞ்சி வகைகள், சிறுதானிய கூழ் ஆகியவற்றை செய்கிறோம். கேழ்வரகு அவல், கம்பு அவல் உள்ளிட்டவை கடைகளில் கிடைக்கின்றன. இந்த மாதிரியான அவலை வாங்கி வந்து ஊற வைத்து கஞ்சியாக செய்யலாம். இயற்கையாக சூடுபடுத்தி அதில் இருக்கும் இயற்கை சத்துக்கள் நஷ்டத்திற்கு இந்த உணவை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. 13 வகை கூழுக்கள், சாதம், ஊறுகாய், பாயாசம், கேக் செய்வதற்கு பயிற்சியை அளிக்கின்றோம். பயிற்சியின் போது இயற்கையான பழங்கள் செய்யும் கேக், காபி கொடுக்கிறோம். அந்த காபி சூடாக இருக்குமா என்றால் இல்லை, குளிர்ச்சியாகவே இருக்கும். ஆனால் காபியின் ஒவ்வொரு உறிஞ்சிலும் மன நிம்மதியை தரும். அப்படிப்பட்ட அனுபவத்தை அடுப்பில்லா சமையல் மூலம் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். நாளில் ஒரு நேரம் இந்த அடுப்பில்லா சமையல் தயாரான உணவுப் பொருட்களை சாப்பிட்டால் தாது உப்புக்கள் நமது உடலில் சேர்ந்து நீண்ட ஆயுள், ஆரோக்கியமான வாழ்வும் என்றார்.
ஆலயமல்ல, அடையாளம். அயோத்தியில் கட்டப்படும் ஸ்ரீராமர் கோயிலின் பிரம்மாண்ட பிரதிஷ்டை விழா தேசிய அளவில் மட்டுமல்ல, சர்வதேச அளவில் ஒட்டுமொத்த இந்தியர்களும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு வரலாற்று நிகழ்வு. இதை வெறும் சமயம் சார்ந்த ஒன்றாக பார்க்காமல், அது உணர்வுகளை மீறிய பாரத பெருமளவில் பிறந்த ஒவ்வொருவரின் தன்மான பிடமாக பார்க்க வேண்டும். பாபர் மசூதி இடிப்பால் சிறுபான்மை முஸ்லிம்களின் மனம் புண்பட்டது என்று கூறும்போது மதசார்பின்மைவாதிகள் ஒன்றை மறந்துவிட்டார்கள். 500 ஆண்டுகளுக்கு முன்னர், சரியாக சொல்வதாக இருந்தால் கிபி 1528இல் முதலாவது முகலாய மன்னர் பாபரின் தளபதி மீர் பாக்கில் அங்கிருந்த ராமர் கோயில் இடிக்கப்பட்ட போது எந்த அளவுக்கு பெரும்பான்மை இந்துக்கள் மனம் காயப்பட்டிருக்கும் என்பதுதான் அது. அங்குதான் ஸ்ரீராமர் கோயில் இருந்தது என்பதற்கு எந்த ஆதாரம் என்ற கேள்வி எழுப்புவதில் அர்த்தமில்லை. தகர்க்கப்பட்ட பாபர் மசூதியின் உள்புறத்தில் இருந்த கோயில்களின் துண்டுகள் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த பொருட்களும் அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. சீக்கியர்களின் முதலாவது முதல்வரும் சீக்கிய மதத்தின் ஸ்தாபகருமான குருநானக் தேவ் 1510இல் அயோத்தியாவுக்கு விஜயம் செய்ததையும் அங்கிருந்த ஸ்ரீராமர் கோவில் வெளிப்பட்டதை வரலாறு பதிவு செய்கின்றது. இந்தியா முழுவதும் எல்லா ஊர்களிலும் ஸ்ரீராமர் கோயில் இருக்கும் போது அயோத்தியில் மசூதி இருந்த இடத்தில் ஏன் கோயில் கட்ட வேண்டும் என்கின்ற கேள்வியும் அர்த்தமற்றது. ஸ்ரீராமர் பிறந்த இடம் என்று புராணங்கள் மட்டுமல்ல, அதன்படியே எழுதும் இலக்கியங்களும் அடையாளமும் காட்டும் அயோத்தி நகரில் தங்களது இஷ்ட தெய்வமான ஸ்ரீராமருக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று பக்தர்கள் நினைப்பதில் என்ன தவறு? ஜெருசலேமுக்காக ஏன் கிறிஸ்தவர்கள் போராடுகிறார்கள்? அதே காரணம் அயோத்திக்கும் பொருத்தமானது. எந்த ஒரு இனமும் எந்த ஒரு தேசமும் படையெடுத்தாளர்களால் தனது வரலாற்றுக்கும் கலாச்சாரத்துக்கும் இழைக்கப்பட்ட அநீதிக்கு பரிகாரம் தேடுவதும், இழந்த சுதந்திரத்தையும் தன் மானத்தையும் அடையாளத்தையும் மீட்டு எடுப்பதும் அடிப்படை உணர்வு. அயோத்தியில் ஸ்ரீராமர் கோவில் எழுப்பப்பட்டிருப்பதை அந்த கோணத்தில் பார்க்க வேண்டும். சோமநாத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் முன்பால் இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் மீண்டும் ஆலயம் எழுப்பப்பட்டது போல அயோத்தியிலும் கோயில் கட்டப்பட்டிருக்க வேண்டும். அயோத்தியிலும் அதையடுத்து பைசாபாத்திலும் உள்ள பெரும்பான்மையான இஸ்லாமியர்களுக்கு அதில் எதிர்ப்பு இருக்கவில்லை. வெளியில் உள்ள சில இஸ்லாமிய தலைவர்களுக்கு சிறுபான்மையை பார்ப்பதற்கு குறைவையும் மதசார்பின்மைவாதிகளும் தலையிட்டால்தான் பிரச்சனை பூதமானது. அதன் விளைவு தேவையில்லாமல்.
இந்துத்துவா எதிர்வினையாக மாறியிருக்கின்றது. ஒட்டுமொத்த இந்திய சமூகத்தையும் மத ரீதியாக பிளவுத்திருக்கிறது. நடந்து போன நிகழ்வுக்கான எல்லாம் மீண்டும் மீண்டும் அசை போடுவதிலும் அதன் பட்டியில் பகைமை பாராட்டி அதில் அரசியல் ஆதாயம் தேடுவதிலும் யாருக்கும் எந்த லாபமும் இல்லை. முஸ்லிம்களுக்கு மெக்கா, மதீனா, கிறிஸ்தவர்களுக்கு ஜெருசலேம், வாட்டிகான் போல இந்துக்களுக்கு காசி, ராமேஸ்வரம், அயோத்தி, சோமநாத் என்பதை ஏற்றுக்கொள்வதும், இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு இஸ்லாமியர் கிறிஸ்தவரும் மத நம்பிக்கையால் வேறுபட்டாலும் இந்த மண்ணின் மைந்தர்கள், நமது தொகுப்பில் குடியுறவுகள் என்று நட்பு பாராட்டுவது தான் சரியான அணுகுமுறையாக இருக்க முடியும். வளர்ச்சியை நோக்கி நடைபோடும் பாரதம் சில்லறை சச்சரவுகளில் கவனச்சிதறலில் திசை மாறக்கூடாது. 392 தூண்களாக தாங்கப்பட்டிருக்கும் 16 அடுக்கு கோபுரத்துடன் நவீன பாணி கட்டடக்கலை அம்சங்கள் அமைக்கப்பட்டிருக்கும் அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் கட்டமைப்பில் இப்போது சாதாரண சிமெண்டோ பயன்படுத்தவில்லை. கோயில் மட்டும் அல்லாமல் ரூபாய் 30,500 கோடியில் 178 வளர்ச்சி திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. உலகில் முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாக அயோத்தியை உருவாக்கும் முயற்சி காலத்தில் கட்டமைக்கக்கூடிய இதுதான் தாகம் ஏனைய ஆன்மீக திருநகர்கள் பிரபலிக்கும். நீதிமன்ற தீர்ப்பும் 2019 தேர்தல் வெளியீற்று மூலம் மக்களின் அங்கீகாரமும் பெற்ற பிறகு அயோத்தியில் ஸ்ரீராமர் கோவில் எழுப்பப்பட்டிருந்தது. அடுத்த கட்டமாக இந்திய இஸ்லாமிய அறக்கட்டளை சார்பில் இந்த ஆண்டு ஈகை பெருநாட்கள் பிறகு தாஜ்மஹாலை விட பெரிதாகவும் சிறப்பாகவும் அயோத்தியில் மசூதி ஒன்று எழுப்பும் இருக்கிறது. அயோத்தி பாபர் மசூதி வழக்கின் வாதியான இக்பால் அன்சாரியா இன்றைய நிகழ்வுகள் கலந்து கொள்கின்றனர் என்கின்ற நிலையில் இந்து முஸ்லிம் வேறுபாட்டில்லாமல் அயோத்தி ஸ்ரீராமர் கோயிலில் பிரம்மாண்ட பிரதிஷ்டை நிகழ்வதை தேசிய நிகழ்வாக அனைவரும் கொண்டாடுவது அவசியம். அயோத்தியில் பிரம்மாண்டமாக ஸ்ரீராமர் கோவில் நிர்மாணிக்க பிரதமர் நரேந்திர மோடி காலம் தேர்ந்தெடுக்கின்றது. ஸ்ரீ ராமரே தனது பக்தனாக அவை தேர்ந்தெடுக்கிறார் என்று கருதுகின்றேன் என்கின்ற முன்னாள் துணை பிரதமர் எல்.கே. அத்வானியின் கருத்தை வலியுறுத்த தோன்றியிருக்கிறது. அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் இந்து அடையாளமாக மட்டுமல்ல, இந்தியாவின் அடையாளமும் கூட. எலும்புகளை வலுவடை செய்யும் பால். விட்டமின்கள், கால்சியம் போன்ற சத்துக்கள் நிறைந்ததாக இது இருக்கிறது. அதுபோக டீ என்றாலும் காஃபி என்றாலும் பால் சேர்க்காமல் அருந்துவதை நம் மக்கள் விரும்புவதில்லை. காலையில் எழுந்தவுடன் ஒரு கப் சூடாக பால் டீ, மாலையில் ஒரு கப் காஃபி என்ற அருந்துவது ஒவ்வொரு மனிதனின் அத்தியாவசிய கடமைகளில் ஒன்றாக உள்ளது. வெறும் சர்க்கரை அல்லது வாட்டச்சத்து மாவு கலந்து பால் அருந்துபவர்களுக்கு உண்டு. அதே சமயம் பகல் பால் சார்ந்த டீ, காஃபி பானீயங்கள் நம் மக்கள் அருந்துகின்ற என்ற மக்கள் கால்சியம் போன்ற சத்துக்கள் நிறைந்ததாக இது இருக்கிறது. அதுபோக டீ என்றாலும் காஃபி என்றாலும் பால் சேர்க்காமல் அருந்துவதை நாம் மக்கள் விரும்புவதில்லை. பிற பால் பொருட்கள் நேரடியாக பால் அருந்துவது மட்டுமல்லாமல் மோர், தயிர், வெண்ணெய், நெய், மில்க் ஷேக், ஐஸ்கிரீம் என வெவ்வேறு வடிவங்களில் பால் சார்ந்த பொருட்களை நாம் எடுத்துக்கொள்கின்றோம். பால் நல்லதுதான் என்றாலும் அதில் உள்ள சாதக பாதகங்கள் ஆழமாக பார்க்க வேண்டியுள்ளது. எலும்புகள் வலு அடையும் தாவர வகைகளில் கிடைக்கக்கூடிய புரதங்களில் ஒன்றாக பால் உள்ளது. இதில் கால்சியம் மற்றும் விட்டமின் டி ஆகிய சத்துக்கள் உள்ளன. அவை நம் எலும்புகளில் பலப்படுத்தப்படும். அதுபோல நம் மூட்டுகளும் பலம் அடையும். உடல் எடையை குறைக்கும். பாலில் மாவு சத்து, புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் ஆகியவை உள்ளன. இதுவே நீண்ட நேரத்திற்கு பசியை கட்டுப்படுத்தும். நீரிழிவு அபாயம் குறையும். தினசரி பால் அருந்தி வரும் நண்பர்களுக்கு நீரிழிவு அபாயம் குறைகிறது அல்லது ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதிலும் சர்க்கரை நல்ல குளிர்பானங்களை காட்டிலும் வெறுமையான பால் மட்டும் அருந்தும் நபர்களுக்கு இரத்த சர்க்கரை அளவு சீராக இருக்கிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. இதய நல மேம்பாடும். ஸ்ட்ரோக் மற்றும் இதய நோய் போன்ற பிரச்சனையை தவிர்க்க பால் அருந்தும் பழக்கம் உதவியாக அமைகிறது என்று மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதில் உள்ள பொட்டாசியம் சத்து ஹெப்டோஷியனை குறைய உதவுகிறது. சாதகம் என்று ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றொரு பக்கம் பாதகமும் இருக்கக்கூடும். இந்த வகையில் பால் அருந்துவதால் மலக்குடல் புற்றுநோய், வசன புற்றுநோய் ஆகியவற்றை அபாயம் குறையும் என்றாலும் விதைப்பை புற்றுநோய் உள்பட இதர அபாயங்கள் அதிகரிக்கக்கூடும். பாலில் மிகுதியான கால்சியம் சத்து இருப்ப விதைப்ப புற்றுநோய் ஏற்படாமல் அதே சமயம் இது குறித்து விரிவான ஆராய்ச்சி தேவைப்படுகிறது. ஒற்றுமை விழா. 1980களுக்கு பிறகு நாட்டின் அரசியலை புரமளிக்க போன விஷயம் ராம ஜென்ம பூமி விவகாரம். கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு போராட்டத்துக்கு தீர்வாக அயோத்தி ராம ஜென்ம பூமியில் அமைந்துள்ள ராமர் கோவில் இன்று கும்பாபிஷேகம் நடக்கிறது. இந்த கும்பாபிஷேகம் அரசியலாக இருக்கிறது. இத்தனை ஆண்டுகள் இந்திய அரசியல்களில் பரபரப்பை ஏற்படுத்திய அயோத்தி விவகாரம் இப்போது அரசியல்வாதியில் அலட்சியம் இல்லை. இந்த அரசியல் தாண்டி இந்த விவகாரத்தில் எந்த சேதமும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று இருக்கிறது. நம் நாட்டின் சிறப்பம்சம் வேற்றுமையின் ஒன்றுமை. பல பழக்க வழக்கம், உடை, உணவு, மொழி, இனம், ஜாதி, மதம் என்று நம்மை பிரிக்க ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் இந்தியாவை ஒன்றிணைக்கும் ஒரே காரணம் ராமர், ராம பயணம், ராமபுத்தியம் ஒன்று. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நீண்ட நெடிய இந்த தேசத்தின் எல்லா பகுதிகளிலும் இனமும் வழங்கப்படையில் உயிர்ப்புடன் இருக்கும் ஒரு இதிகாசம் ராமாயணம். நாட்டின் எல்லா மாநில மொழிகளிலும் இயற்றப்பட்ட ஒரு காவியம் என்றால் அது ராமாயணம். இதன் மூலம் நாட்டின் எல்லா பகுதி மொழிகளுக்கும் ராமாயணம் பொதுவாக இருக்கிறது. அதேபோல் ராமாயணத்தை எழுதி ஆதிகவி எனப்படும் வால்மீகி வேடுவ குலத்தை சேர்ந்தவர். தமிழில் ராமாயணத்தை எழுதி கம்பன் நெசவாளர் சமூகத்தை சேர்ந்தவர். தெலுங்கில் ரங்கநாத ராமாயணத்தை எழுதியவர் கோனபுத்தா ரெட்டி. பழங்காலத்தில் கீழ்ப்பட்ட என்ற ராமாயணத்தை எழுதி எழுத்தரசன் மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர். இப்படி நாட்டில் இருக்கும் எல்லா ஜாதியை சேர்ந்த அறிஞர்களும் ராமாயணங்களில் தங்கள் பக்கங்களுக்காக அவரவர் ராமாயணத்தை எழுதியுள்ளார். இதன் மூலம் ராமாயணம் ஜாதியை கடந்ததாக இருக்கிறது. அதேபோல் வழிபட்ட முறையாக கடந்ததாக ராமாயணம் இருக்கிறது. தெலுங்கில் அது குரிமெல்லா என்ற குயவர் இனத்தை சேர்ந்த பெண்மணி ராமாயணத்தில் எழுதியிருக்கிறார். அவர் தீவிர சைவர். அதேபோல் சைவரான அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழில் பல இடங்களில் ராமாயண சம்பவங்களை சேர்த்து எழுதியிருக்கிறார். சீக்கியர்கள் குருவான குருதேவ் சிங் ராமாவதார சரிதம் என்ற பெயரில் ராமாயணம் எழுதியிருக்கிறார். காமராஜரிடம் யுக்தி நிதி அளித்தேன். சிறப்பாக இயங்க சமூக சேவையாக எப்போதும் செய்திருக்கிறார். கல்லூரியில் நூலகராக பணியாற்றிய போது தனது சம்பளம் முழுவதையும் பல்வேறு சமூக பணிகளுக்கு நன்கொடையாக கொடுத்துவிட்டு எளிய வாழ்வுக்கு தேவையான பணத்தை பகுதி நேர வேலை பார்த்து சம்பாதித்தார். அன்பு பாலம் என்ற அமைக்கப்பட்டிருந்த நடத்தி வருவதால் பாலம் கல்யாணசுந்தரம் என அறிமுகமானார். இந்த நூற்றாண்டில் மட்டுமல்லாமல் இனிவரும் நூற்றாண்டுகளில் அனைவருக்கும் ரோல் மாடல் பாலம் கல்யாணசுந்தரம் ராமநாதன் என்று அப்துல் கலாம் குறிப்பிட்ட பெருமைக்குரியவர் பாலம் கல்யாணசுந்தரனார். பேராசிரியர் ஆ. சிவபெருமான் எழுத்தாக்கில் பாலம் கல்யாணசுந்தரனின் வாழ்க்கை வரலாறு புத்தகமாக அண்மையில் வெளியானது. கல்யாணசுந்தரம் பேசிய பொழுது, எங்கள் கிராமத்தில் பள்ளிக்கூடம் கிடையாது. எனவே தொடக்கப் பள்ளியில் படிக்க 15 கிலோமீட்டர் தூரம் நான் நடந்து செல்வதாகவே தினமும் 15 இருக்கின்றேன். பள்ளிக்கு செல்லும் போது அம்மா அளிக்கும் தின்பண்டங்களை சக மாணவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பேன். யாருக்கும் கொடுக்காமல் எல்லாவற்றையும் நானே சாப்பிட்ட சில நாட்களில் என் அம்மா என்னை இரண்டு கண்களில் அறைந்திருக்கிறார். ஆக என் கொடை உள்ளத்துக்கு பலமாக அளித்தவர் என் அம்மாதான். இதற்காகவும் பேராசைப்படாதே, எது கிடைத்தாலும் பதில் ஒரு பங்கை தானம் செய், நாள்தோறும் ஒரு உயிருக்கு நல்லது செய் என்று மூன்று அறிவுரைகளை தான் தாய் மாமன்கள் கூறியுள்ளனர். நான் தொடக்கப் பள்ளியில் படித்த காலத்தில் இருந்தே கிடைக்க பிடித்தேன். மதுரையில் தமிழ் இளங்கலை படிப்பு முடித்தவுடன் சென்னை பல்கலைக்கழகத்தில் நூலகவியல் படிப்பில் சேர்ந்தேன். அப்பொழுது 1963ஆம் ஆண்டில் இந்தியா சீனா போர் நிகழ்ந்தது. பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு யுத்த நிதி அளிக்கும்படி வேண்டு கோள் விடுக்கிறார். அவருடைய உரை வானொலியில் ஒலிபரப்பான அன்று இரவு 7 மணி அளவில் எம். ஜி. ஆர். முதன் முதலாக 75,000 ரூபாய் யுத்த நிதியை அளித்துள்ளார். மறுநாள் காலை எழுந்தவுடன் சென்னை தி. நகர் திருமணபழனி சாலையில் இருந்த காமராஜர் இல்லத்துக்கு சென்றேன். முதல்வர் வீட்டுக்கு ஆள் என்ன விஷயம் என்று கேட்டார். நான் யுத்த நிதிக்கு நன்கொடை வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். அவர் ஒரு துண்டு சீட்டு என்னிடம் கொடுத்து சந்திக்க விரும்புவதன் காரணத்தை எழுதிக் கொடுக்க கூறுகிறார். அதன்படியே செய்தேன். சிறிது நேரத்தில் காமராஜரை சந்தித்தேன். அவரிடம் என் கழுத்தில் அணிந்திருந்த செயினை கழற்றி கொடுத்த போது மிகவும் வியப்படைந்தார். ஆனாலும் உடனே என்னிடமிருந்த தங்கச் செயினை அவர் வாங்கிக் கொள்ளவில்லை. கடற்கரையில் நடவடிக்கை இருந்த நிதி அளிப்பு விழாவில் வந்து உன் நன்கொடையை கொடு என்று சொல்லி அனுப்பிவிட்டார். குறிப்பிட்ட நாளில் கடற்கரையில் ஏற்பட இருந்த நிதி அளிப்பு விழாவை சென்று விழா ஆரம்பத்திற்கு முன்பாகவே மேடை அருகில் செல்ல முயற்சி செய்த போது போலீசார் அனுமதிக்கவில்லை. மணலில் உட்கார்ந்து கொண்டேன். சிறிது நேரத்தில் முதல்வர் காமராஜர், உள்துறை அமைச்சர்கள் உள்ளிட்டோர் அங்கு வந்தனர். வரும்போதே மணலில் உட்கார்ந்து கொண்டிருந்த என்னை பார்த்து ராஜர் என்னை நோக்கி என் கையை பிடித்து மேடையை நோக்கி நடக்கலானார். மேடையில் ஏறியதும் கண்களின் பின் வரிசை நாற்காலியில் உட்கார செய்த பின் விட்டு என்னை தன்னுடைய பக்கத்து நாற்காலியில் உட்கார சொன்னார். நிகழ்ச்சியில் துவங்கியதும் முதன் முதலாக என்னிடமிருந்து தங்கச் செயினை பெற்றுக்கொண்டு யுத்த நிதிக்காக நன்கொடை வழங்கிய முதல் மாணவர் இவர்தான், தங்கம் நன்கொடை தந்த முதல் மாணவரும் இவர்தான் என்று பாராட்டினார். காமராஜரை வீட்டில் சந்தித்து தங்கச் செயினை நன்கொடையாக விரும்புவதாக கூறியதும் இந்த நன்கொடை எனது குடும்பத்திற்கு சம்மதமா என்று திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் தெரிவித்து குடும்பத்தினரிடம் விசாரித்திருக்கிறார். என் தாயும் நல்ல காரியத்துக்காக அவன் தன்னுடைய சங்கிலியை தானமாக தானம் கொடுத்தது என்று சொல்லியிருந்தார். கொரோனா பரவலுக்கு பின் இணை நோய்கள் அதிகரிப்பு. கொரோனா பெருந்தொற்றுக்கு பின் மக்களிடையே நீரிழிவு நோய், ரத்த அழுத்தம் போன்ற இணைய நோய்கள் அதிகரித்துள்ளன என பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வவிநாயகம் தெரிவித்தார். தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம். ஜி. ஆர். மருத்துவ பல்கலை சார்பில் சென்னையில் மருத்துவரின் எதிர்காலம் என்ற தலைப்பில் சர்வதேச மருத்துவ கருத்தரங்கு கட்டம் 19ஆம் தேதி துவங்கியது. மாநாட்டின் நிறைவு நாளான நேற்று கொரோனா பெருந்தொற்றுக்கு பின் எதை நோக்கி நாம் செல்கிறோம் என்ற தலைப்பில் பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகர் பேசியதாவது: கொரோனா தொற்றுக்கு பின் பல்வேறு பாடங்களை தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை கற்றுள்ளது. பெருந்தொற்று காலத்தில் கொரோனா அல்லாத பிற மருத்துவ சேவைகளையும் தடை இன்றி வழங்க வேண்டும் என்ற பாடத்தை கற்றுக் கொண்டது. ஏனெனில் அந்த காலத்தில் அனைத்து மருத்துவமனைகளும் கொரோனா மருத்துவமனைகளாக மாற்றப்பட்டன. அப்போது பிற தொற்று நோய்களுக்கான சிகிச்சைகள் தடைபட்டன. இதனால் இணை நோய்கள் தாக்கம் அதிகரித்துள்ளது. கொரோனா பாதிப்பில் இருந்து மீண்டவர்கள் நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் போன்ற இணை நோய்களால் பாதிக்கப்பட்டனர். தற்போது J1 போன்ற உருமாற்றம் அடைந்த கொரோனா தொற்று பரவியிருக்கிறது. மிதமான பாதிப்பை உருவாக்கப்படும் இந்த வகை கொரோனா வீரமானது இல்லை. ஒருவேளை இனி வரும் காலங்களில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ்கள் பரவினால் அதை தற்போது உள்ள தடுப்பூசிகளை பயன்படுத்தி கட்டுப்படுத்த முடியுமா? அதற்கென புதிய தடுப்பூசிகளை கண்டறிய வேண்டியது அவசியம். இவ்வாறு அவர் பேசினார். 3 நாட்களாக நடந்த மாநாட்டில் 625 ஆய்வறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. சர்வதேச நாடுகள், வெளிமாநிலங்களில் இருந்து 11,000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நன்றி.